இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். அறிவாலயத்தில் வாங்கிய செருப்படியோடு ஆட்டம் காலி, படுதா காலி என்று மூலையில் முடங்கிவிட்ட சி என் ராமமூர்த்தி. கொஞ்சம் பேச்சா பேசினார் அந்த C N Ramamurthy. C N Ramamurthy பேச்சை கேட்பதற்காகவே பல ஊடகங்கள் சி என் ராமமூர்த்தியை அழைத்து வந்து அவருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவை பற்றியும் பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றியும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றியும் எவ்வளவு அவதூறாக பேசினார், எவ்வளவு மோசமாக விமர்சனம் செய்தார். இப்படியெல்லாம் விமர்சனம் செய்துவிட்டு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பார்ப்பதற்காக கோட்டைக்கு போய் மு க ஸ்டாலினை சந்தித்தார். மு க ஸ்டாலினை சந்தித்து வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை கொடுக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை மனுவை கொடுத்தார். இவை எல்லாமே நாடகம்தான். அவர்கள் கோரிக்கையை நிறைவேற்ற மாட்டார்கள். வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுப்பதற்கான திட்டம் இப்பொழுது திமுக ஆட்சியாளர்களிடம் இல்லை என்பது சி என் ராமமூர்த்திக்கு நன்றாகவே தெரியும். திமுக ஆட்சியும் இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் வன்னியர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதும் சி என் ராமமூர்த்திக்கும் நன்றாகவே தெரியும். தெரிந்தே இவர்கள் நாடகம் ஆடுவதற்காக போய் ஒரு மனுவை கொடுத்தார்கள். அந்த மனுவை வாங்கி கொண்டார் ஸ்டாலின். அப்பொழுது போட்டோவுக்கு போஸ் கொடுத்தார்கள். அந்த புகைப்படத்தை ஊடகங்களே வெளியிட்டார்கள். அதற்கு பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடம், உங்களுக்காக நான் நிறைய கூவியிருக்கிறேன், வாயை வாடகைக்கு விட்டிருக்கிறேன், பேசக்கூடாதையெல்லாம் பேசியிருக்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ஐயாவின் மீது அவதூறுகளை அள்ளி வீசியிருக்கிறேன், பல ஊடகங்களிலே பேசியிருக்கிறேன், ஆகவே பார்த்து ஏதாவது செய்யுங்கள் என்று கேட்ட பொழுது முதலமைச்சர் ஸ்டாலின் இப்படித்தான் சொல்லியிருப்பார், என்னை பார்க்க உங்களை அனுமதித்ததே மிகப்பெரிய விஷயம், என்னை பார்ப்பதே நீங்கள் செய்த புண்ணியம், என்னை பார்த்தீர்களா, மனு கொடுத்தீர்களா, போட்டோவுக்கு போஸ் கொடுத்தீர்களா, அதோடு வெளியே சென்று விடுங்கள், இனாம் கேட்பது, அன்பளிப்பு கேட்பது இவையெல்லாம் இனி என்னிடம் வரக்கூடாது என்று ஸ்டாலின் சொல்லிவிட்டார் போலும். அப்பொழுது வெளியே வந்தவர் தான் அண்ணா அறிவாலயத்தை விட்டு வந்தவர் மூலையிலே முடங்கிவிட்டார். எவ்வளவு பேசினார். இந்த சி என் ராமமூர்த்தி பேசிய பேச்சுக்களை எல்லாம் கேட்டுவிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களும் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களும் சி என் ராமமூர்த்தி மீது மிகவும் கடுப்பிலே இருந்தார்கள், மிகவும் கடும் கோபத்திலே இருந்தார்கள். அந்த அளவிற்கு மோசமாக பேசினார் சி என் ராமமூர்த்தி. ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுக்களை, அவதூறு குற்றச்சாட்டுக்களை அள்ளி வீசினார். இத்தனைக்கும் வன்னியர் சமூகத்திற்காக எதையும் செய்யாத சி என் ராமமூர்த்தி, வன்னியர் சமூகத்திற்காக போராடாத சி என் ராமமூர்த்தி, வன்னியர்கள் இடஒதுக்கீட்டுக்காக போராடாத சி என் ராமமூர்த்தி. ஆனால் வன்னியர்களுக்காக போராடி வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை பெற்று தந்தவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீட்டை பெற்று தந்த டாக்டர் ஐயா, தொடர்ந்து வன்னியர்களுக்காக போராடி கொண்டிருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ், இவர்களை பற்றி வேண்டுமென்றே திட்டமிட்டு பொதுவெளியில் அவதூறாக பேசினார். அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் பலர், நம்மை போன்ற இன்னும் பலர் சி என் ராமமூர்த்திக்கு கேள்வி கணைகளை தொடுத்தோம். இதுவரை வன்னியர்களுக்காக நீ சாதித்து கிழித்தது என்ன? எதையாவது செய்திருக்கிறாயா? வன்னியர்களுக்கு நாங்கள் பதினைந்து சதவீதம் இடஒதுக்கீட்டை கொடுத்திருப்போம். எப்பொழுது பேசினாய்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் பேசினார் இதே சி என் ராமமூர்த்தியும் வேல்முருகனும். திமுக ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் பதினைந்து சதவீதம் இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்திருப்போம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அதிமுகவுடைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுத்து பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் என்கின்ற குறைவான இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்து வன்னியர்களை ஏமாற்றி விட்டார்கள் என்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு வாய்கிழிய பேசினார்கள். ஆனால் இன்று வரை வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு அமலில் இல்லை. எடப்பாடி பழனிசாமி கொடுத்த இடஒதுக்கீடும் நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டு வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கூட இன்றைக்கு அமலில் இல்லாத சூழ்நிலைதான் இருக்கிறது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் பதினைந்து சதவீதம் இடஒதுக்கீட்டை வாங்கி நொட்டியிருப்போம் என்று பேசிய சி என் ராமமூர்த்தி நான்கு ஆண்டுகள் கழித்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் மனு கொடுக்கிறார். திமுக ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் முடிய போகின்ற நிலையில் மு க ஸ்டாலினிடம் மனு கொடுத்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கள் என்று கேட்கிறார். எதற்கு? மக்களை ஏமாற்றுவதற்கு நாடகமாடி கொண்டிருக்கிறார். இப்படியெல்லாம் இவர் நாடகமாடுகிறார் என்பது திமுகவிற்கும் தெரிந்துவிட்டது. ஆகவேதான் அன்றைக்கு செருப்பில் அடிக்காத குறையாக சி என் ராமமூர்த்தி அண்ணா அறிவாலயத்தை விட்டு வெளியேற்றினார்கள். அதற்கு பிறகு வந்து சி என் ராமமூர்த்தி மூலையில் முடங்கி போய் கிடக்கிறார். அதற்கு பிறகு சி என் ராமமூர்த்தி எந்த ஊடகங்களும் பேட்டிக்கும் கூப்பிடுவதில்லை. ஏனென்றால் கடைசியில் சி என் ராமமூர்த்தி பேட்டியை யாரும் பார்ப்பதே இல்லை. எப்பொழுது பார்த்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராகத்தான் பேசுகிறார். எப்பொழுது பார்த்தாலும் வன்னியர் இடஒதுக்கீட்டை வாங்கி கொடுத்திருப்பேன் என்று வாய்ச்சவடால் மட்டும்தான் அடித்துக் கொண்டிருக்கிறார். அவ்வப்பொழுது அவதூறை மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த சி என் ராமமூர்த்தி பேட்டியை எடுத்து போடுவதால் அந்த ஊடகத்திற்கும் கெட்ட பெயர் வருகிறது. ஆகவே இனி சி என் ராமமூர்த்தியை அழைத்து எந்த பேட்டியும் எடுக்கக்கூடாது என்று பெரும்பாலான ஊடகங்கள் தீர்மானித்து விட்டன.
ஏதோ பரபரப்பாக சில செய்திகளை சொல்வார் என்பதற்காக சி என் ராமமூர்த்தியை அழைத்து பேட்டியை எடுத்த ஊடகங்களும் இன்றைக்கு சி என் ராமமூர்த்தியை கண்டுகொள்வதில்லை. ஆகவே மூலையில் முடங்கி போய் முக்காடு போட்டுக்கொண்டு சி என் ராமமூர்த்தி அமர்ந்திருக்கிறார். இந்த அவமானம் சி என் ராமமூர்த்திக்கு தேவையா? வாயை மூடிக்கொண்டு அமைதியாக இருந்தால் சி என் ராமமூர்த்திக்கு மரியாதையாவது மிஞ்சி இருக்கும். இன்றைக்கு அறிவாலயத்திலேயே விரட்டி அடிக்கப்பட்டு மூலையிலே முடங்கி போய் கிடக்கின்ற கொத்தடிமையாக இருக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்காது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.